Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அஜித்தின் வீரம், வேகம், ரஜினியின் அண்ணாத்த படங்களை இயக்கிய சிவா இயக்கத்தில் ஞானவேல் ராஜாவின் ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் சூர்யா, திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி நடித்து வெளிவந்திருக்கும் 3D படம் கங்குவா. படத்துக்கு இசை தேவிஸ்ரீ பிரசாத், ஒளிப்பதிவு செய்திருப்பவர் வெற்றிவேல். இது ஒரு பேன் இண்டியா மூவி. நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் என அனைத்தையும் சிறப்பானவர்களாக தேர்வு செய்துவிட்டு நல்ல கதையை முடிவு செய்யாமலேயே சிவா எடுத்திருக்கும் படம்தான் இது. படத்தின் ஆரம்பம் நிகழ்காலத்தில், அதாவது 2024இல் ஆரம்பிக்கிறது. ஒரு ஆராய்ச்சி கூடத்தில் ஒரு சிறுவனை வைத்து நரம்பு மண்டலங்களை மாற்றம் செய்யும் ஒரு ஆராய்ச்சியை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஆய்வுக்கூடத்திலிருந்து அந்த சிறுவன் தப்பித்து செல்கிறான். அதே வேளையில் கோவாவில் போலீசாலேயே பிடிக்க முடியாத மிகப்பெரிய கிரைம் சம்பந்தப்பட்டவர்களை பிடித்து போலீஸ் அதிகாரி KS Ravikumar கேட்டுக்கொண்டதற்காக அவரிடம் ஒப்படைக்கும் போலீஸ் நண்பன் இன்ஃபார்மர் சூர்யா, அவருக்கு உதவியாளர் யோகி பாபு. சிரிப்பு வரவழைக்க திணறுகிறார் இதில் யோகி பாபு. சூர்யாவுக்கு போட்டியாக அவர் தேடும் அதே குற்றவாளியை தானும் தேடி போலீசில் ஒப்படைக்கும் போட்டியாளர் நாயகி திஷா பதானி, அவருடைய உதவியாளர் காரோட்டி ரெடின் கிங்ஸ்லி. லேபிலிருந்து தப்பித்த சிறுவன் சூர்யா இருக்குமிடம் தேடி வருகிறான். அப்போது அவனை மீண்டும் தூக்கி செல்ல பெரும் படையை தேடி அவனை தூக்க ஆராய்ச்சி செய்பவர் ஆட்களை ஏவி விடுகிறார். போலீஸ் இன்ஃபார்மர் சூர்யா பிரான்சிஸுக்கு அந்த சிறுவனை உணர முடிகிறது. அவனை காப்பாற்றி மீட்க வேண்டும் என்று அவர் உணரும் சக்தி மூலம் செயல்படுகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, கதை ஹிஸ்டாரிக்கலாக 1070ஆம் ஆண்டிற்கு தாவுகிறது. அதில் பெருமாச்சி என்ற ஊரின் இளவரசன் சூர்யா. கட்டுமஸ்தான உடல்கட்டு, தலைமுடி, சரித்திர கால காஸ்டியூம்ஸ், கரையேறிய பற்கள் என்று கெட்டப்பில் இருக்கிறார் சூர்யா. தனக்கு துரோகம் செய்து தன்னை கொலை செய்ய முயற்சிக்கும் நட்டிக்கு இளவரசன் சூர்யா, அதான் கங்குவா, தண்டனையாக பொதுவெளியிலேயே விறகு கட்டைகளை நட்டியை சுற்றி அடுக்கி அவனை எரித்து கொல்கிறார். நட்டியின் மனைவி எவ்வளவோ கெஞ்சியும் பாரபட்சம் காட்டவில்லை. அதனால் கதறும் மனைவி அவளும் கணவன் எரியும் தீயில் தன்னை புகுத்தி கொண்டு சாகிறாள். நட்டியின் 10 வயது பெண் பிள்ளை அனாதையாக நிற்கிறது. நட்டியின் மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி அந்த சிறுமியை காப்பாற்றும் பொறுப்பை கங்குவா சூர்யா ஏற்கிறார்.
ஆனால் உனக்கு துரோகம் செய்தவன் மகளை நீ காப்பாற்றாதே என்று மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அங்கிருந்து சிறுமியை அழைத்து கொண்டு கங்குவா சூர்யா வேறு பகுதிக்கு வெளியேறுகிறார். தனது மகன்களை கொலை செய்த கங்குவாவை கொலை செய்ய வேண்டும் என பலத்த முயற்சி செய்து மோதுகிறார் இன்னொரு பகுதியின் தலைவன் பாபி தியோல். அடுத்து என்ன ஆகிறது என்பதை பிரம்மாண்டமான உருவாக்கத்தில் காட்டியிருக்கிறார் டைரக்டர் சிவா. இவ்வளவு பிரம்மாண்டத்தின் காரணகர்த்தாவான சிவா தான் படத்தின் ஹீரோவாக நமக்கு தெரிகிறார். படம் முழுக்க பலதரப்பட்ட அந்த கால நடையுடை பாவனைகளில் ஏராளமான மக்கள், நிறைய சண்டை காட்சிகள் எல்லாமே கடலிலோ அந்த காலகட்டத்து கப்பலிலோ 3Dயில் பார்ப்பது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த கதையை வைத்துக்கொண்டு ஹீரோ சூர்யாவும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் ஏன் இவ்வளவு பில்டப் செய்தார்கள் என்று தெரியவில்லை. சூர்யாவை வித்தியாசமான கோணத்தில் காட்ட வேண்டும் என்ற முயற்சியில் பட டீம் சறுக்கிவிட்டதாகவே தெரிகிறது. இந்தியின் பாப்புலர் ஹீரோயின் திஷா பட்டானி தான் படத்தின் ஹீரோயின். ஆனால் அவர் கண் இப்படி இருக்கும், மூக்கு இப்படி இருக்கும், வாய் இப்படி இருக்கும், உடல்வாகு இவ்வளவு அழகாக இருக்கும் என்று கூட படம் பார்த்த எவராலும் சொல்ல முடியாது. வாமா மின்னலு என்பது போல படத்தில் வந்து போகிறார். ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் build up எந்த படத்தின் வெற்றிக்கும் உதவாது என்பது கங்குவா படம் பார்த்து நாம் தெரிந்து கொண்ட உண்மை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.